I V F, I U I இது நம்ம நிறைய இப்ப கேள்விப்படுறோம் சமீப காலமா, செயற்கை கருவுறுதல் அப்படின்னு சொல்லிட்டு.
ம் ம்
அந்த மாதிரி கருவுறுதல் வந்து அஹ், நம்ம ஆன்மீகத்துக்கும் சரி, இல்லைன்னா நம்ம ம், அஹ், சாஸ்திர சம்பிரதாயத்துக்கும் சரி, அது வந்து ஒரு முரண்பாடான விஷயமா, அது நல்லதும் கூடயா?
ம் இது ரொம்ப ஒரு அருமையான ஒரு கேள்வி தான். இது நிறைய பேர் மனசில் இருக்கப்பட்ட ஒரு கேள்வி தான். ஏன்னா இது சாஸ்திரத்துக்கு உட்பட்டு வருதா, சாஸ்திரத்துக்கு இல்லாமல் வருதாங்கிறது பல பேருக்கு குழப்பம். அது ஆனால் இயற்கையை மீறின விஷயமா இருக்குது அதெல்லாம் அப்படின்ட்டு.
குழப்பம் இருக்கு நிச்சயமா.
இப்போ இந்த காலத்துக்கு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நம்ம பழைய காலத்தில் பேசுகிறதா இருந்தால் வேறையாக பேசணும். இந்த காலத்துக்கு எடுத்துக்கிட்டோம்னா இந்த காலத்துக்கு தகுந்த மாதிரி தான் நம்ம பேசணும். எல்லாத்தையும் மீறி நான் ஒன்றே ஒன்று சொல்லுவேன், அது வந்து ஒரு பரிகாரம்னு சொல்லுவேன் நான். இதுக்கு பரிகாரம் அது பேர்.
ம்.
செயற்கை கருவுற்றல் அப்படின்றத நம்ம வழக்க இந்த ஒரு மெடிக்கலாக பேசுகிறோம்னு நினைக்கிறேன். ஆனால் நம்ம ஆன்மீகத்தில் என்னென்னா அது ஒரு பரிகாரம். எப்படி வந்து ஒரு குழந்தையே இல்லைன்னு ஆயிடுது அவங்களுக்கு, அப்போது இவங்களுக்கு எப்படியாவது ஒரு குழந்தை வேணுங்கிறதுனால தான் இப்படி பண்ணுறாங்க. இப்படி பண்ணும்போது அதுக்கு பேர் பரிகாரம்னு பேர். அதாவது ஒரிஜினலாக செய்ய முடியல, அதுக்கு ஆல்டர்னேட்டாக ஒரு காரியத்தை நம்ம செய்யணும் அப்படின்னும் போது ஒரு பரிகாரம். எப்படி வந்து இப்போ நம்ம கண்ணு இருக்குது, அந்த கண்ணு வந்து ஒரு குறிப்பிட்ட வயசுக்கு மேலே க்ளோஸ்அப் கிட்ட பார்க்க அதுக்கு படிக்க வரல, நம்ம அப்படியே இருந்துடுறோமா?
இல்ல.
உடனே அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு கண்ணாடியை தயார் பண்ணி நம்ம போட்டு இப்போ பார்க்கறதுக்கு வந்துட்டோம்.
உண்மைதான்.
அப்போ ஓகே, இப்போ நம்ம படிக்கிறோம். ஸோ என்னால் படிக்க முடியுது. ஆனால் ஒரே ஒரு விஷயம் என்ன இருந்தாலும் இது இயற்கை அல்ல.
ம்.
இந்த கண்ணாடி இல்லைன்னா திரும்பியும் க்ளோஸ்அப் போயிடுச்சு, எனக்கு கிட்ட படிக்க முடியாது. ஆல்டர்னேட் நிரந்தரமானதுக்கு அளவுக்கு இதுக்கு பொருத்தம் வரவே வராது.
ம். ம். ம்.
எப்படி ஒரிஜினல்னு ஒன்று சொல்லுவோம் இல்லையா, இப்போ இதை கழட்டிட்டா என்னால் கிட்ட படிக்க முடியாது, அங்கே இதை போட்டால் படிக்கலாம்.
படிக்க முடியாது. ம்.
அப்போ இது வந்து ஒரு ஆல்டர்னேட்டு, இவ்வளோதானே தவிர ஒரு ஒரிஜினல் உண்மை அப்படிங்கிறதுக்கு இது இடமாகாது. அவங்களால முடியல அப்படின்னும் போது இது பண்ணலாம்.
ம். ம்.
பண்ணும்போது இயற்கையோட ஒத்து வருதா, ஆன்மீகத்தோட ஒத்து வருதா, சம்பிரதாயத்துக்கு உட்பட்டு வருதாங்கிறதெல்லாம் தேட முடியாது.
ம். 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 உண்மை.
ஆமாம், அவங்களுடைய மனசுக்கு ஒத்து வருதாங்கிறத மட்டும்தான் பார்க்கக்கூடிய நிலையில இருக்கிறதுனால அதெல்லாம் தள்ளி வச்சுட்டு நம்ம பார்த்தோம் அப்படின்னா இது செய்யக்கூடிய ஒன்று தான்.